குவைத் நாட்டுக்கு ஹவுஸ் டிரைவர் வேகன்சி இருக்குது. இந்தியாவிலேருந்து புதுசாக குவைத் வர நினைக்கிறவங்க நம்மளை கான்டெக்ட் பண்ணலாம். அதாவது லைட்டு இல்லைனா பேட்ஜ் அந்த லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கான்டெக்ட் பண்ணுங்கள். ஹெவி வேண்டாம், ஹெவிக்கு வந்து நீங்கள் சம்பளம் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ வீட்டில் வந்து அந்தளவுக்கு சம்பளம் கிடைக்காது. நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுங்கள், ஓரளவு ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும். இப்போ இங்கே புதுசாக வரக்கூடியவங்க ஹவுஸ் டிரைவராக வர நினைக்கிறவங்க நம்மளை கான்டெக்ட் பண்ணலாம். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி இருபது, ரூமு ஃபுட்டு இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மாதத்துக்கு ஒரு லீவோ ரெண்டு லீவோ வந்து வாங்கிக்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுபோக சவுதி ரிட்டர்னு அவங்களுக்கும் வந்து நம்மளை கனெக்ட் பண்ணலாம். நூறுலேருந்து நூற்றி இருபது சம்பளம் சேம் அதே தான். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு ரூமெல்லாம் கிடச்சிரும், பிரச்சனை இருக்காது. அதுபோக ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா புது டிரைவராக இருந்தாலும் சரி சவுதி ரிட்டர்னாக இருந்தாலும் சரி நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க எடுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே ஏஜ் இருந்துச்சுன்னா கம்பல்சரி எடுக்க மாட்டாங்க. அதுபோக குவைத் ரிட்டர்ன் இருந்தாலும் நம்மளை வந்து கான்டெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு சம்பளம் வந்து நாற்பது நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரை கிடைக்கும். அவங்கள வந்து கான்டெக்ட் பண்ணலாம். நாற்பத்தி அஞ்சு வரை அதிகபட்சம் அதிகபட்சம் நாற்பதுக்குள்ளே இருந்தால் பெஸ்ட்டு. அது அதையும் தாண்டி கொஞ்சம் போகுது அப்படின்னா ரிட்டர்னுங்கிறதுனால நாற்பத்தஞ்சு வரைக்கும் பேசலாம் ஏஜ். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேச முடியாது. ஸோ இந்த ஏஜுக்குள்ளே இந்த சேல்ரி ஓகே அப்படின்னா நம்மளை கான்டெக்ட் பண்ணலாம். புது டிரைவருக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது.